பிரதமர் மோடியின் வருகையை கண்டித்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுகுறித்த விரிவான தகவலை செய்தியாளர் சூரியராஜனிடம் கேட்டு பெறலாம். சூரியராஜன், பிரதமர் மோடியின் வருகைக்கு எதிராக தற்போது அங்கு எவ்வளவு பேர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க? அவங்க எழுப்புற கண்டன முழக்கம் என்னென்ன விவரங்கள்?
கண்டிப்பாக அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் இருக்கக்கூடிய புதிதாக கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக துவங்கப்பட்ட இந்த பணியானது முழுமையாக நிறைவு பெற்று கிட்டத்தட்ட 500 மெகாவாட் திறன் கொண்ட அதிநவீன ஈநுலை வந்து இன்றைய தினத்தில் வந்து இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து கல்பாக்கம் வருகை தந்து இந்த பணியை வந்து துவங்கியிருக்காரு. இதன் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் பகுதியில் வந்து அதாவது கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் இருக்கக்கூடிய வெங்கவாக்கம் பகுதியில் காங்கிரஸ் கட்சியினர் வந்து தற்போது ஒரு 50க்கும் மேற்பட்டோர் போராட்டம் கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடியுது. குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்தை வருவதற்கு கோ பேக் மோடி என்ற ஒரு கோஷங்களை எழுப்பியும் கருப்பு கொடி ஏந்தியும் கருப்பு பலூன்களை பறக்கவிட்டும் தற்போது இன்னும் சற்று நேரத்தில் வந்து பிரதமர் வரக்கூடிய நிலையில் வந்து இந்த பகுதியில் வந்து காங்கிரஸ் கட்சியில் ஒரு 50க்கும் மேற்பட்டோர் பிரதமர் மோடிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இதன் காரணமாக போராட்டத்தில் ஈடுபட்டதும் இல்லாமல் சாலை மறியலிலும் தொடர்ச்சியாக ஈடுபட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக சென்னை வந்து புதுச்சேரிக்கு செல்லக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை வந்து தற்போது போக்குவரத்து நெரிசலால் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பாதுகாப்பு பணியினர் போலீசார் வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியில் வந்து கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்து தனியார் திருமண மருத்துவ வந்து தங்க வச்சிருக்காங்க. இன்னும் சில மணி நேரங்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடங்கள் வந்து பிரதமர் மோடி கல்பாக்கம் வரக்கூடிய நிலையில் காங்கிரஸ் கட்சியினர் வந்து கருப்பு பலூன் பறக்கவிட்டும் கருப்பு கொடி ஏந்தும் பிரதமருக்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மேலதிக விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.